ஸ்ரீ பசவேஸ்வர சுவாமி கோவிலில் பசவ ஜெயந்தி விழா வீரகாசி நடனமாடி தலைமேல் தேங்காய் உடைத்து நூதன வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பசவேஸ்வர சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் இந்து சமய அறநிலைத்துறை மேற்பார்வையில் வீரசைவ லிங்காயத்து ஜங்கம் கமிட்டி சார்பில் பசவ ஜெயந்தி விழா நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் ஸ்ரீ பசவேஸ்வர சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ருத்ராபிஷேகம், தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து இரவில் பாரம்பரிய முறைப்படி வீரகாசி நடனம் நடைபெற்றது. மேளதாளங்கள் இசைக்கு ஏற்ப நடந்த வீரகாசி நடனத்தை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து பல்லாக்கு உற்சவம், அக்னிகுண்டம் இறங்குதல் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் பாரம்பரிய நடனமாடிய பூசாரி பக்தர்கள் தலைமையில் தேங்காய்களை உடைத்து நேர்த்திக்கடனை செலுத்தப்பட்டது. 6 ஆண்டுகளுக்கு பின்பு நடைபெற்ற இந்த பசவ ஜெயந்தி விழாவில் கெலமங்கலம், ஜிபி, சின்னட்டி, ஜே.காரப்பள்ளி, செட்டிப்பள்ளி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த வீரசைவ லிங்காயத்து சமுதாய மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கெலமங்கலம் செய்தியாளர் சிவபிரகாஷ்.